නැගෙනහිර පළාතේ අපි තනියෙන් තරඟ කිරීමට අදහස් කරනවා.
கிழக்கு மாகாணத்தில் தனித்து போட்டியிட எதிர்பார்க்கின்றோம். கட்சி பலமாக காணப்படும் பிரதேசங்களில் தனித்து போட்டியிடுவதன் மூலம் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற முடியும் என்ற நம்பிக்கை காணப்படும் பகுதிகளில் தனித்து போட்டியிட எதிர்பார்க்கின்றோம். சில பகுதிகளில் அரசாங்கத்தின் பிரதான கட்சியுடன் ஒன்றிணைந்து போட்டியிட முடியும் என எதிர்பார்க்கின்றோம். இது தொடர்பில் எதிர்காலத்தில் பேச்சுவார்த்தை நடத்தியே தீர்மானத்தை மேற்கொள்ள முடியும்.
ඉතින් ඒ පිළිබඳව මින් ඉදිරියට සාකච්ඡා කරලා තමයි තීරණයක් ගත යුත්තේ.
ஐக்கிய தேசிய கட்சியுடனா அல்லது ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்புடனா இணைந்து போட்டியிடுவீர்கள் என ஊடகவியலாளர்கள் அமைச்சர் ஹக்கீமிடம் கேள்வி எழுப்பினர்.
දැනට තීරණයක් කියන්නට අසීරුයි.
அது தொடர்பில் வருங்காலங்களில் கருத்துக்களை வெளியிட முடியும். எமக்கு சாதகமான வேட்பாளரை தரும் கட்சியுடன் இணைந்து வெற்றி வாய்ப்புகள் காணப்படும் பகுதிகள் குறித்து ஆராய்ந்து நாம் அந்த தீர்மானத்துக்கு வருவோம். ஐக்கிய தேசிய கட்சியுடனா ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்புடனா இணைந்து போட்டியிடுவது என்பது குறித்து தற்போது கூறுவது கடினம். முன்னரை போன்றே போட்டியிடுவதற்கு நாம் எண்ணியிருந்தோம். எனினும் இதன் பின்னர் இது தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்தி தீர்மானம் ஒன்றை மேற்கொள்வதற்கு நாம் எதிர்பார்த்துள்ளோம். அரசாங்கத்தில் உள்ள சிறிய கட்சி என்ற வகையில் அரசாங்கத்தின் இரண்டு பிரதான கட்சிகளும் ஒரே சின்னத்தில் போட்டியிட்டால் அனைத்து உள்ளூராட்சி சபைகளையும் வெற்றி கொள்ள முடியும் என்ற நிலைப்பாட்டில் நாம் இருக்கின்றோம்.